சர்வ கட்சிகள் அவைத்தலைவர் முதல் கடைசி கிளை செயலாளர் வரை ஜெயலலிதாவின் தோற்றத்தை பார்த்து எல்லோரும் நடுநடுங்குவர். ஆனால் 1000 பஞ்சாயத்துக்கள் இருந்தாலும் சசிகலாவிற்கு அவரிடம் பயமே வந்தது கிடையாது. அப்படிப்பட்ட சசியே திகைப்பால் திணறவிட்ட ஒரு லேடி என்றால் அது Roopa. சசிகலா கடந்த 2 ஆண்டுகளாக வாசம் செய்யும் பார்ப்பன அக்ரஹார சிறையின் டிஐஜியாக இருந்தவர். அங்கே தனி அறைகள், படுக்கை, டிவி, தனி சமையல் என்று ஆரம்பித்து கைது உடை அணியாமல் கலருடை அணிந்து சலுகைகளை பெற்று வந்த சசிகலாவையும் இந்த விதிமுறை மீறல்களுக்கு பின் பல கோடி ரூபாய்கள் கைமாறியிருக்கிறது என்பதையும் ஆதாரங்களுடன் வெளிப்படையாக போட்டுடைத்தவர் ரூபவதி. இவர் அதிரடி ஆக்ஷன்களை கண்டு கர்நாடக சிறைத்துறை மட்டுமல்ல தேசமே நடுநடுங்கியது. இந்த பூகம்பத்தை பற்ற வைத்த பிறகு Roopa உடனடியாக இடமாற்றம் செய்தது அப்போதைய ஆட்சியில் இருந்த சித்தராமையா காங்கிரஸ் அரசு. அதன்பின் சசிகலா சௌகரியமாக பார்ப்பன அக்ரஹாரத்தில் சிறை விதிமுறைகளை மீறியது மற்றும் குற்றங்களுக்காக வினய்குமார் என்னும் ரிட்டையர்ட் IAS அதிகாரி தலைமையில் விசாரிக்க கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டது. வினய்குமார் தனது விசாரணையை மிக விரைவாக முடித்து அது பற்றி துல்லிய அறிக்கையும் சமர்ப்பித்து விட்டார். இந்நிலையில் Roopa அந்த அறிக்கையின் நகலை தனக்கு வழங்க வேண்டும் என சட்டப்படி கேட்டிருக்கிறார். ஆனால் அதிகாரத்தில் உள்ள சிலர் அதை இழுத்தடித்து எஸ்கேப் ஆகி வருகின்றனர். இத்தனைக்கும் கர்நாடகாவில் சித்தராமையாவின் ஆட்சி மாறி இப்பொழுது குமாரசாமி முதல்வராக இருக்கிறார். சட்டம் ஒழுங்கு பராமரிப்பில் சமரசம் செய்ய நான் தயாராக இல்லை என்று மிக தெளிவாக அறிவித்த பிறகும் கூட சிலர் இப்படி தங்களின் எதிர்மறை குணத்தை கைவிட மறுக்கிறார்கள். வினய்குமார் கமிஷனில் அறிக்கையின் நகலை பெறுவதற்கு தனக்கு சட்ட ரீதியாக உரிமை இருப்பதை அடுத்தடுத்த நிலைகளில் சென்று Roopa உணர்த்தியும் கூட இன்னும் அவர்கள் கைக்கு அது தரப்படவில்லை. விளைவு, கோர்ட்டிற்கு சென்று அதை பெற்றுக்கொள்ளும் முடிவில் இருக்கிறாராம். சரி, அந்த அறிக்கையின் நகலை வாங்கி என்ன செய்ய போகிறாராம் Roopa? Roopa IAS ப்ரொஃபைலை புரட்டி பார்த்தால் அத்தனையும் அதிரடி ஆக்ஷன்கள் தான். ஆனால் அவரது அனுபவங்களில் பார்ப்பன சிறையில் சசிகலாவுக்கு வழங்கப்பட்ட சலுகையும் அவருக்காக வளைக்கப்பட்ட சட்டங்களும் அவருக்கு கொடுமையாக இருந்தது. அந்த வழக்கிலிருந்து இறுதி வரை நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பதே ரூபவதியின் எதிர்பார்ப்பு. அதுவரை இந்த வழக்கு விட்டு நான் விலக மாட்டேன், எத்தனை டிரான்ஸ்ஃபர்கள் எங்கு சென்றாலும் இந்த வழக்கை ஃபாலோ செய்து கொண்டே இருப்பேன் என்று தன்னுடைய நெருங்கிய நட்பு வட்டாரங்களிடையே கூறி வருகிறார். ஒரு பெண் சிங்கத்தின் கர்ஜனையை கண்டிப்பாக அடக்க முடியாது என்று அதிகாரிகளும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த தகவல் குறித்த கருத்துக்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.